திமுக அரசின் அலங்கோல ஆட்சியில் அடுக்கடுக்காக தொடர்ந்து படுகொலைகள் நடந்து வருகின்றன. குற்றவாளிகளுக்கு சுத்தமாக குளிர்விட்டு போனது என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியில் திமுக ஐடி விங்கை சேர்ந்த பெண் ஒருவர் ஈடுபடும் வீடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அது எப்படி டிஎம்கே காரங்களே பண்ண முடியும்? அது எப்படிமா பண்ண முடியும்?
இல்லைங்க சார், இங்க வந்துட்டு யாரும் பாக்குறதுக்கு ஆள் இல்லாதனால என்கிட்ட
எப்படி அப்ப கவர்மெண்ட்ல ஆள் போடலையா? பிஎல்ஓ போடலையா?
இல்ல போட்டிருக்காங்க, அவர் தான் பாத்துட்டு இருந்தாரு.
போட்டவரோட நம்பர் என்ன கொடுங்க, அதை போன் பண்ணு. போட்டவர் நம்பரு இல்ல, நம்ம இது வந்து தப்பு இல்லம்மா.
ஏன் சார் வீடியோ எடுக்கிறீங்க? இல்லைங்க சார், ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏன் நீங்க என்ன டிஎம்கே காரவங்க எப்படி நீங்க விநியோகம் பண்ணலாம்?
இங்க பாருங்க சார், டிஎம்கே எல்லாம் கிடையாதுங்க சார்.
எப்படி இப்பதானே சொன்னீங்க, அதுவும் பதிவாயிருக்கு. நீங்க டிஎம்கேயோட ஐடி லிங்க்னு சொன்னதும்
இல்லைங்க சார்,
சரி சரி, நீ வா, நான் ஊர்ல
பதிவாயிருக்கு.
ஐடி விங்ல இருக்கேங்க சார்.
இருக்கேன்.
அவங்க
ஒரு
ஐடி லிங்க்ல இருக்கு.
என்கிட்ட கொடுத்தது கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டு இருக்கேன்.
எப்படி பிஎல்ஓ நீங்க இந்த வேலையை கவர்மெண்ட் வேலையை பார்க்க முடியும்?
ஆமா, நம்ம பிஜேபில இருந்து நாங்க வந்திருக்கோம்மா.
அவருக்கு அடிங்க, அவருக்கு முதல்ல போடுங்க.
நீங்க வந்து பிஎல்ஏ ஓவா இருந்தாக்கா நாங்க உங்களை கேள்வி கேட்கலாம், நீங்க பதில் சொல்லலாம்.
அவரோட அது ஜான்சன் யாரு?
பிஎல்ஏ 2 அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கான்,
அது எப்படி?
இல்லைங்க சார், வீடியோ எடுக்கிறீங்க
அதனாலதான் சொல்லுவேன்.
ஏங்க அப்புறம் நீங்க எப்படிங்க டிஎம்கே இது பிஎல்ஓ கவர்மெண்ட்காரவங்க பண்றதுக்கு நீங்க எதுக்குங்க?
சார், அதுக்கு நீங்க பேசணும் சார். நீங்க எதுக்குங்க சார் வீடியோ எடுக்கிறீங்க?
நாளைக்கு செத்தவங்களை குறிங்கன்னா குறிக்க முடியாதுங்கிறீங்களா?
ஏமா அந்த
ஓட்டு இல்லாதவங்கள இது பண்ணுங்க, நீக்க முடியாதுங்கிறீங்க.
அட இருங்க சார், நான் அவங்கள வர சொல்றேன், அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிடுறேங்க சார்.
நீக்கணும், அது நீக்கணும். ஆ சரி,
அவங்க கொஞ்ச நேரம் பார்த்து போனாங்க
எப்படி நீங்க பார்க்கலாம்? எப்படி கொஞ்ச நேரம் அவங்கள பார்க்க சொல்லலாம்?
இவ்வளவு விஷயம் இருக்குதுமா, இதெல்லாம் யாரும் பார்க்கறது?
சார். எனக்கு இதெல்லாம் பத்தி எதுவும் தெரியாதுங்க சார். ஒரு ஹெல்ப்புக்காக கூப்பிட்டாங்க, நான் வந்தேன், அவ்வளவுதான்
ஆமா, ஏன்னா ஹெல்ப்புக்கான நீங்க செய்யக்கூடாதுமா. இப்ப அப்ப இறந்தவங்களை குறிங்க, அது முடியாதுங்கிறீங்க.
என்ன நீக்கணும்.
சார்.
இறந்தவங்களை நீக்கிறதுக்கு குறிங்க.
என்கிட்ட கொடுத்துருக்க லிஸ்ட் கொடுக்க சொன்னாங்க.
செங்கோட்டையனின் ஈரோடு புறநகர் அதிமுக மேற்கு மாவட்டத்திற்கான புதிய அலுவலகம் அதிமுகவினரால் கோபிசெட்டிப்பாளையத்தில் நேற்று திறக்கப்பட்டுள்ளது. இதை முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவுமான SP Velumani திறந்து வைத்தார். ஸ்டாலின் மாடல் என்றால் என்ன என்ற கேள்விக்கு நாளுக்கு நாள் குலை நடுங்க வைக்கும் கொலைகளே பதிலாக இருக்கின்றன என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். எத்தனை முனை போட்டி வந்தாலும் திமுக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். போலீஸ் துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் ஸ்டாலின் கையாலாகாத நிலையில் போலீசாரை வைத்திருப்பது தமிழகத்தின் சாபக்கேடு என தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 9 பேர் உயிரிழந்த நிலையில் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். டெல்லியில் கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்கள் உஷார்படுத்தப்பட்டுள்ளன. அங்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. கம்போடியாவுடன் போர் நிறுத்தம் செய்ய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முன்னிலையில் கையெழுத்தான ஒப்பந்தத்தை தாய்லாந்து நிறுத்தி வைத்துள்ளது.